AIADMK, பாஜக, பாமக கூட்டணியோட செல்வாக்கு அதிகரிக்கும் அதே நேரத்துல டெல்டா மாவட்டத்தோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வலுவான கூட்டணி அமையும், பொறுத்திருந்து பாருங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k.palaisawmy. அதே பாணியில அதிமுக கூட்டணியில பாஜக அடுத்து பாமக அப்படின்னு பெரிய கட்சிகள் இணைஞ்சிட்டே இருக்காங்க. இந்த கூட்டணியால அதிமுகவின் வெற்றி வாய்ப்பு டெல்டா மாவட்டத்துல கூடுதலா அதிகரிச்சிருக்கு. இன்னைக்கு நாம பார்க்க போற மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் சீர்காழி, மயிலாடுதுறை, பூம்புகார், நாகப்பட்டினம், கீழ்வேளூர், வேதாரண்யம் தொகுதிகள் அமைஞ்சிருக்கு. இதுல வேதாரண்யம் தொகுதியில கெத்தா அசைக்க முடியாத சக்தியா முன்னாள் அமைச்சர் OS Maniyan AIADMK சார்பில் ஜெயிச்சாரு. நாகப்பட்டினம் தொகுதியில சுமார் 7000 வாக்குகளும் கீழ்வேளூர் தொகுதியில சுமார் 16,000 வாக்குகளும் வித்தியாசத்துலதான் அதிமுக வெற்றி வாய்ப்பை தவற விட்டாங்க. மயிலாடுதுறை தொகுதியில சுமார் 2000 வாக்குகள் வித்தியாசம், பூம்புகார் தொகுதியில சுமார் 3000 வாக்குகள் வித்தியாசம், சீர்காழி தொகுதியில சுமார் 12,000 வாக்குகள் வித்தியாசத்துல அதிமுக வெற்றி வாய்ப்பை இழந்தாங்க. திமுக கொடுத்த பொய்யான வாக்குறுதிகளும் மக்களை ஏமாற்றும் பசப்பு வார்த்தைகளும் அதிமுகவோட வெற்றியை பாதிச்சது. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த நாள்ல இருந்து தன்னோட தாத்தா பிறந்த திருவாரூரை மனசுல வச்சுக்கிட்டு நானும் டெல்டாக்காரன் நானும் டெல்டாக்காரன்னு மேடைக்கு மேடைக்கு பேசுற ஸ்டாலின் டெல்டா மக்களுக்காக எந்த திட்டத்தையும் செய்யல. அனைத்து குடும்ப பெண்களுக்கும் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும்னு சொன்ன முதலமைச்சர் ஸ்டாலின் சட்டசபையில 2 வருஷமா எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் சண்டை போட்டதுக்கு அப்புறம் தான் மகளிர் உதவித்தொகை கொடுத்தாங்க. அதுவும் தகுதியுள்ள மகளிருக்கு மட்டும்தான் சொல்லி கொடுத்தாங்க. ஆட்சி முடிய போற நேரத்துல கூடுதலா கொஞ்சம் பேருக்கு கொடுத்திருக்காங்க. மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் 2 மாவட்டத்திலையும் அதிகமா விவசாய கூலி வேலை செய்யற பெண்கள் தான் இருக்காங்க. விவசாயத்தையும் மீன்பிடித்தலை மட்டுமே நம்பி இருக்கும் நாகை, மயிலாடுதுறை மக்களுக்கு எந்த தகுதியும் பார்க்காம மகளிர் உதவித்தொகை கொடுத்திருக்கணும். ஆனா கொடுக்கல. இந்த பாதிப்பு அதிருப்தி திமுக மேல ஆத்திரமா மாறி இருக்கு. கொரோனா காலத்திலையும் பொங்கல் பரிசு கொடுக்கும் போதும் புயல் வெள்ள பாதிப்பு வரும்போதும் ரேஷன் கார்டு வச்சிருக்கும் எல்லா குடும்பத்துக்கும் பண உதவி செஞ்சது எடப்பாடியார் தலைமையிலான அதிமுக அரசு. டெல்டா மாவட்ட விவசாயத்தை மேம்படுத்த குடிமராமத்து திட்டம் கொண்டு வந்தாங்க. காவிரி துணை வாய்க்கால் எல்லாம் தூர்வாரப்பட்டுச்சு. காவிரி உரிமை அரசாணை பெறவும் எடப்பாடியார் துணையா இருந்தாரு. எல்லாத்துக்கும் மேல டெல்டா மண்டலத்தையே பாலைவனமா மாத்தக்கூடிய திட்டத்தை திமுக கொண்டு வந்தாங்க. ஸ்டாலினும் TR பாலுவும் கொண்டு வந்த மீத்தேன் திட்டத்தை தடுத்து நிறுத்தி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல அறிவிப்பை வெளியிட்டது எடப்பாடியார் தான். இதையெல்லாம் மனசுல வச்சுதான் 2024 நாடாளுமன்ற பொது தேர்தல்ல வெற்றி வாய்ப்பு கிடைக்கலன்னு சொன்னாலும் சீர்காழி, மயிலாடுதுறை, பூம்புகார், நாகப்பட்டினம், கீழ்வேளூர், வேதாரண்யம் 6 தொகுதியிலையும் அதிமுக அணிக்கு 2வது இடம் கிடைச்சது. அந்த தேர்தல்ல அதிமுக தனியாவும் பாஜக பாமக கூட்டணி தனியாவும் போட்டி போட்டாங்க. அந்த கணக்குப்படி பார்த்தா அதிமுக கூட்டணியோட வாக்குகளும் பாஜக பாமக கூட்டணியோட வாக்குகளும் சேரும்போது நாகை மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்துல 6 தொகுதியிலையும் அதிமுகவுக்கான வெற்றி வாய்ப்பு அமோகமா அதிகரிச்சிருக்கு. திண்ணை பிரச்சாரம் மூலமா திமுக ஆட்சியின் சீர்கேடுகளையும் பாதிப்புகளையும் மக்கள் மத்தியில எடுத்து சொல்றாங்க.
அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k.palaisawmy நடத்தின மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்தோட தொடர்ச்சியா இன்னும் கூடுதலா அதிமுகவோட செல்வாக்கு உயர்ந்திருக்கு. அதிமுக, பாஜக, பாமக கூட்டணியில கூடுதலா இன்னும் பல கட்சிகள் வரப்போறதா தலைவர்கள் சொல்லியிருக்காங்க. திமுக ஆட்சி மேல இருக்கும் அதிருப்தி, உள்ளூர் திமுக நிர்வாகிகள் செய்யற கமிஷன், கரப்ஷன், கலெக்ஷன், கட்ட பஞ்சாயத்து சம்பவங்கள் மக்கள் மத்தியில பெரும் கோபத்தை உண்டாக்கி இருக்கு. திமுக எத்தனை கட்சி கூட்டணியோட வந்தாலும் நிச்சயம் விரட்டி எடுப்போம்னு உறுதியோட இருக்காங்க நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மக்கள்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.